எல்லோருக்கும் வணக்கம். infostream சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த ஒரு காணொலியில நாம தமிழ் வார்த்தை விளையாட்டு தான் பார்க்க போறோம். இதுலயும் பத்து வார்த்தைகளை கண்டுபிடிக்க போறோம். ஒவ்வொரு வார்த்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு பத்து வினாடிகள் கால அவகாசம் இருக்கு. இந்த விளையாட்டை எப்படி விளையாட போறோம் பாத்தீங்க அப்படின்னா, ஒரு வார்த்தையில உள்ள இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டிருக்கும். ஆனா அந்த இரண்டு எழுத்துக்களும் ஒரே எழுத்துக்களா அப்படின்னு கேட்டா இல்ல. ஆனா ஒரே வரிசையில வர எழுத்துக்கள். ஆனா ஒண்ணு குறில் எழுத்தாகவும் இன்னொன்னு நெடில் எழுத்தாகவும் விடுபட்டிருக்கும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா, பூ குறில் எழுத்தும் அதுல வரும், பூ நெடில் எழுத்தும் அதே வார்த்தையில வரும். அப்படி என்ன எழுத்து அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சு அர்த்தம் உள்ள வார்த்தையை கண்டுபிடிங்க. இந்த பத்து வார்த்தையில ரெண்டு வார்த்தைகள் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஊர்களின் பெயர்களா இருக்கும். இப்ப வாங்க நாம காணொளிக்குள்ளார போகலாம். சரியான வார்த்தை பொழுதுபோக்கு. சரியான வார்த்தை கற்காலம். சரியான வார்த்தை பட்டினப்பாக்கம். சரியான வார்த்தை தூதுவளை. சரியான வார்த்தை தேர்ந்தெடு. சரியான வார்த்தை காய்கறி. சரியான வார்த்தை தாம்பூலத்தட்டு. சரியான வார்த்தை கண்காட்சி.
சரியான வார்த்தை பூம்புகார். சரியான வார்த்தை பாரம்பரியம். உங்களுக்கு இந்த ஒரு காணொளி பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த மாதிரி காணொளியில ஏதாவது பிழைகள் இருக்கு, நான் திருத்திக் கொள்ளணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை ஆரோக்கியமான முறையில எனக்கு தெரிவிங்க. நான் அதை சரி செய்ய முயற்சிக்கிறேன். இன்னும் ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோலயோ அப்படி இல்ல அப்படின்னா இந்த மாதிரி பயனுள்ள தமிழ் வார்த்தை விளையாட்டுல நாம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.